ஆ சரி சொல்லு.
தாயே, எங்களுடைய நாடு என்னன்னு கேட்க
உன் நாடு என்னம்மா நாடு?
அப்புறம் அந்த
ஏமா அங்க பாரு, ராணி கிட்ட கை நீட்டி பேசக்கூடாது.
சொல்லுப்பா சொல்லு. ஆ
தாயே
ஏ தெரிஞ்சுக்க.
ஆ
ஏய்
பச்சை மலை பகல மலை எங்களோட நாடு.
நாங்க ஐ-
பச்சை மலை பகல மலை.
என்னது
என்ன சொல்ற?
பத்து மலை பகல மலை எங்களோட நாடு.
மோவா
அந்த பரமேஸ்வர வாழகிரி தேசம் அம்மா. ஆமா தாயி.
அவள் தானே என்ன என்ன அவள் தானே உன்னை என்ன சொல்றியா?
யாரு?
ஓ நாடு எப்படி கேக்குறியா? அட குச்சி மலை கோடக மலை,
என்ன சொல்ற?
குச்சி மலை கொடகு மலை எங்களுடைய நாடு.
நானே
இந்த குமரேஸ்வர வாழகிரி தேசம் அம்மா.
முருகேஸ்வர் வாழ்கிற தேசமா?
ஆமா
ஏய் பாப்பா, என்ன எடுத்ததுக்கெல்லாம் பமரேசம் பரமேசம் இதே மாதிரி மலை தேசத்தை பத்தி சொல்றாளே.
ஏமா ஆயக்கா
தாயே, கல்லறிய மலை நாடு.
ஏய்
ஏய் ரமதால் டேய் ஏன்டா டேய் பியா ஈ பணக்காரி காதாடி காதாடி இரநூறு ரூபாய் காசு என் கையில் வாங்கணும்னா உனக்குள்ள தூக்கம் வராது.
அதெல்லாம் வேணாம் எனக்கு, அதெல்லாம் வேணாம்.
தம்பி இருபது ரூபாய் காசு கூட தான் கொடுக்குறான், சேர்த்து அடி பதார்த்த.
பழைய பாட்டி
கல்லறிய மலை நாடு எங்களுடைய நாடு. இந்த கைலாசவாசர் வளவியாசம் அடியம்மா.
அடடா
எங்க நாட்டுல வந்தா கல்லு மேல கல்லு வச்சு ஏறினால் அந்த கஷ்டமே தீரும்.
கல்லு மேல
கல்லு மேல காலை வச்சு ஏறணும்னா கையில மலையில கஷ்டம் தீரும். வா தாயே, அடி சொல்லறிய மலை நாடு.
சரி பாத்துட்டோம். கிடாய்க்குது.
ஏலம்மா தாயே,
தெரியும். நீ ஒண்ணுக்கு எழுந்து பண்ணியவே தெரியும் மூத்திரம் பேசிட்டு வரேன்ட்டு.
எங்களுடைய நாடானது தாயே, நாங்கள் வந்து நெத்தில நீர் வைக்க மாட்டோம், வேப்பத்தில கையில பிடிக்க மாட்டோம், ஊதிக்கிச்சு கொளுத்தி ஆடி வர மாட்டோம் தாயே.
அடடா ஏய்
உசினா பாம்பு மாதிரியா?
இல்லம்மா, சாமி வரவங்க அப்படி சொல்றது. ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் சாமி. அந்த மாதிரி சொல்லறிய மலைநாடு.
ஏய்
நாங்க ஒரு வார்த்தை சொன்னதே உண்டானால் கண்டது கண்ட மாதிரி பழிக்கும் தாயி.
அடடே, ஏக்கா இவ சொல்றா கண்டதையே கண்ட மாதிரி படிக்கிறான்.
என்னடா? சரி, இப்படிலாம் சொல்றியே, இப்படிலாம் சொல்றியே, நாங்க பேசினா இன்னும் நேரம் ஆகி போயிரும்.
சொல்றியே.
தாயே, எந்த தாய் நீ தண்ணி ஊத்திக்கல உடம்பெல்லாம் எரியுது தாயி.
நேத்து தான் லட்சம் சோப்பு வாங்கி போட்டு மூணு டைம் குளிச்சுக்கிறோம். அந்த சோப்பே ஒரு எழு காசு அவ்வளவு தெரிஞ்சு போச்சு. அந்த அளவுக்கு எரிய லட்சம் சோப்பு எச்சு எடுப்போம்.
ஏக்கா
காசு அளவு கொண்டாந்து விட்டுட்டு நான் இன்னைக்கு தான் இப்படி வந்துங்கிறோம். ஏண்டி என்னைய கூட சோப்பு போட்டு குளிக்கிறவளா நீ?
தாயே, உனக்கு என்ன வேணும் ஓடு தாயே.
ஆ, எனக்கு சோடு சுண்ணி வேணும்.
ஏக்கா இங்க கேளுங்க.
என்ன வேணும்?
ஏக்கா நானா சோப் போட்டு குளிச்சிங்க, நானா சோப் போட்டு குளிச்சிங்க.
என்ன வேணும் கேளு. சரி இரு, கைலாச நாதர் இருக்கிற இடம் அந்த அங்க அடையாளம் ஒண்ணு உண்டு.
ஏமா ஏமா
ஆ மாமா வாங்க.
மாமா
ஏய் வா. யாருக்கு இசனாப்பா? இப்ப இப்ப எப்படி இசனாப்பா?
இல்ல இந்த குவாலிட்டி பாடி போட்டு அவளை இதுக்கு நம்மளுக்கு அங்காளம்மா அரங்காளம்மா.
ஏ பாத்தீங்களா?
இதுவே ஜெயம்.
ஆ ஏ ராலே
சுபேஜியா இதே நேரத்தில்
ஏய்
யா
விழாவுக்கு வருகை தந்திருக்கூடிய
நாத்தனார் வாரதுக்கு
ஆமா.
துரோதி அம்மன் கோயில் ஆலயத்துக்கு ஒப்பட்டு அர்ச்சகார இருக்கும்படியான
ஏய் ஆமா.
மூவர்கள் பிறவியா.
ஆமா.
ஏமா மூவர்கள் பிறவியா.
ஏய் ஏய்
கோயில் அர்ச்சகார் ஒன்று, கோயிலுக்கு பூ கட்டி மாலை கட்டி கொடுப்பவர்கள் ஒருவர், அதை பணி செய்யக்கூடிய ஒருவர்.
ஆமா. ஆமா. ஏய்
எனக்கு மூன்று பேருக்கு மீண்டும் பிறவி கிடையாது.
ஆமா.
ஏன்னா பிறவே பெருங்கடல் நீந்தவார் நீந்தார், இதெல்லாம் கழித்து பிறந்திருக்கிறாங்க.
ஏய் ஆமா. ஏய்
இவங்களுக்கு கோயில் அர்ச்சகாருக்கு மீண்டும் இறப்பு வந்தா யார் பதவி சேரணும்?
ஏய் யாரு?
உலகத்திலே தெரிந்தது இறைவன் பதவி.
ஆமா.
இந்த இறைவன் பதவி தேடக்கூடியவர்கள் எங்க வேடையப்ப மாமா.
ஏய் ஆமா.
இந்த கோயிலுக்கு வடம் பிடிச்சு கொடுக்கவர், குதிரை மேலே ஏறி வருவர்.
ஏய் ஆமா.
அவர் இல்லாமல் இந்த கோயிலை திறக்கவே கூடாது.
ஆமா.
அப்பேற்பட்ட ஒரு ஸ்தானத்தில் இருக்க முடியாது மாமாலைக்குடி அம்பகாணி பென்றார்.
ஏய் ஆமா.
ஆனால் வடிவாக வந்த மலர்மணி பாஞ்சாலி அம்மன் மேல் கொடுக்கவும், பாஞ்சாலி அம்மன் பாண்டவரை எவ்வாறாக இந்த துவாபர யுகத்தில் திரியதா திரியதா துவாபரி இந்த துவாபர யுகத்தில் எவ்வாறாக காத்தார்களோ அன்னவரை போல மாமா குடும்பத்தரை காக்கும்படியாக இறைவனை வேண்டிக்கிறோம்.
ஏய் ஆமா. ஆமா. ஏய் ஆ அப்படியே ஆகட்டும்.
ஏய் கிருஷ்ணன் குடும்பத்தார் சேர்ந்தது
சரி.
சிவேதியா கிருஷ்ணவேணி குடும்பத்தை சேர்ந்தவர்கள் அளிக்கிற அம்மன் பாஞ்சால அம்மன் கொடுக்கவும், பாஞ்சால மனாஸ் பார்த்து ஆண்டவனை பிரார்த்திக்கிறோம்.
ஆமா. ஏய் ஆமா. ஏய்
பரவாயில்ல.
சரி, என்ன சொல்ற?
ஆ. இதே போல கையில அதிசயங்கள் இருக்கிறது.
அங்க அடையாளம் உண்டு.
அப்படி இருந்தாலும் தாயே கண்டத்திலே கற்புடைய சொல்லிவிட்டேன் இல்லையா?
இது எப்படி கருப்பொடியே? இந்த கண்டை யா பெருத்திருக்குது?
எதனால் பெருத்திசி?
யா பெருத்துசி?
இந்த அப்படி இருந்தாலும் தாயே தேவல் ஒரு புறமாகவும் ஆசிரியர் ஒரு புறமாகவும் தேவர் அமர்ந்த கடைக்குடி
யாருக்கு பெருத்துங்குது? ஆம்பளைங்க இருக்கா பொம்பளைங்க இருக்கா? ஏய் ஏய் நாங்களாம் ரேசு பாட்ட புண்டைங்க நீ நினைச்சிருக்கிற.
தேவ அமிர்த கடைக்குடி நேரத்து இந்த அமிர்தத்தை கடைக்குடி நேரத்து வலி தாங்காமல் தாயே
ஏய் ஏ ஏய் ஆ ஏ ஊ நான் ஒரு இவங்களெல்லாம் ஆளுக்காட்சியா வச்சுக்கிறோம், நீ பேசு.
சொல்லுமா.
அப்படி அந்த அமிர்த கடைக்குடி நேரத்து ஆதிசேஷனானவன் வலி தாங்காமல் அமிர்தத்திலே விஷத்திலே கக்கம் போதவும் அசுரர்களை கொடுத்து தேவரை கொல்ல பார்த்தான்.
ஏய் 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 ஏய்
அந்த தேவரை கொல்ல பார்க்க தருணத்து உமாமகேஸ்வரர் பார்த்து அவர் இறந்துறான்னு சொல்லி இந்த கிடத்தை பிடித்த நாளவும் அவருக்கு திருநீறு கண்டா என்று ஒரு பேர்.
ஆமா. ஏய் ஏய் ஏய்
அதனால தான் ஆளுங்களுக்கு கண்டான்.
ஏய் ஏய் சிச்சாமி காசு கொடுத்துங்கிற வாத்து.
என்ன என்ன
ஏய் ஆ அரியாக்கா போறது முருங்கு மேல வாத்து.
சுபேதியா
ஆமா.
கன்னியாமரம்.
விழாவுக்கு வருகை தந்திருக்கூடிய தாய்க்கு மேலாக விளங்கமையான அன்னையாக அழைக்கூடிய பணமானது, அரியம்மா அழைக்கூடிய பணமானது செத்து சுமை நாகாமதிக்கு ஏதுவாகி மகனாக வைத்த முருகன் மேல் கொடுக்கவா முருகன் அஷ்டபாத்து ஆண்டவரை பிரார்த்திக்கிறோம்.
ஏய் ஆமா. ஏய் ஆமா. ஏய் ஆமா. என்ன சொன்ன?
இதை போல
சரி, இப்படி கண்ட பெருத்து இருக்குதுன்னு சொல்றியே, ஆண்களுக்கா பெண்களுக்கா?
ஆண்களுக்கு.
ஆண்களுக்கு.
ஆமா
சரி, அந்த சிவபெருமானுக்கு உகந்த மலர் என்ன?
தாயி, பரம் இருக்க ஐந்து முகம், ஐந்து முகம் படைத்த கடைகளுக்கு என்ன முகம் என்ன மலர் வைத்து படைக்கணும்னு சொன்ன இருக்க முகமே அறிந்த பெருமனுக்கு ஐந்து சிரம், பரமனுக்கு ஐந்து சிரம்.
ம், என்ன மலர்?
இந்த ஐந்து முகம் படைத்த கடவுளுக்கு எருக்கு பூ உகந்த பூமா?
எப்படி எப்படி ஏற்கும் பூவு?
எருக்கு பூ
நாங்க குண்டு மல்லி வைக்கிறோங்க, ஜாதி மல்லி வைக்கிறோங்க, செண்டு மல்லி வைக்கிறோங்க, இப்படி பல வகையான பூ வச்சு நாங்க எங்க கடவுளை கும்பிடுறோங்க.
மல்லிப்பூ கூட வைக்கிறேங்க.
ஆமாடி.
தாயே, காலையில தூங்கி எழுந்து முகம் கலவாமல் கால் கலவாம பொட்டு வைக்கிறாங்க.
ஏய் ஏய்
ஆனா பாக்குறதுக்கு பளிச்சுன்னு தெரியும். முறையோட செய்யறவனுக்கு தான் முகம் அழகு தெரியும்.
ஏய் நிறுத்திடி.
இப்ப நாங்களா சூத்து கலவாதமான்றியா?
செத்தவனுக்கு தான் ஏறி.
அப்படி இல்லம்மா,
என்னடி நாங்களா திருவி விட்டா பைப்ப தண்ணி குடிக்குது, நாங்க சேர்ந்து நடத்த சேர்ந்து எடுத்த வந்து சூத்து கலவுங்க.
இல்ல தாயி, பரமருக்கு ஐந்து சிரம், எனக்கு பூவுக்கு ஐந்து முகம்.
ஆ, அப்படி சொல்லு.
அது ஐந்து முகம் படைத்த
கரெக்டான ஆன்சர் கொடுத்தா மட்டும்தான் இவத்தை நிறுத்துவோம், இல்லைன்னா தூக்கி அந்தாடு போட்டு யாரு நான் முன்னே சொல்லிட்டோம், இந்த ஊர்ல வந்து இது மாதிரி தீட்டு தேடக்கு கவுசு கூட திருப்பிட்டு இந்த மண்டுக்கு வரக்கூடாது.
போலம்மா. நீ கேளம்மா, நீ கேளம்மா, கேளம்மா. ஓம்பு தாய், ஓந்தாய்.
யார் தெரியும் உங்ககிட்ட பேசுறதுக்கே எனக்கு சக்தி இல்லை, இன்னும் எவன்கிட்ட போய் நான் அது மாதிரி பண்ணி கொடுப்பேன்.
ஆ
ஏக்கா
அதனால இப்படி எல்லாம் தெரியும்னு சொல்றியே, உன்னுடைய நாட்டில் குச்சி கோவம் கட்டிக்கிறியா?
ஆ ஆ ஆ
ஒரு மனிதன் வாழ வேண்டும் என்று சொன்னால் மெத்த மாளிகை வேணும்.
எப்படி குடிக்கிறேன்னு கேக்குற தாயே?
எப்படி குடிக்கிறியா யாருக்கு தெரியும்?
தாயே, நாங்க தண்ணியவே குடிக்குவோம் தாய்.
தெரியும் எனக்கு. தெரியாதையா பேசுங்கிறோம்.
எப்படி குடிக்கிறாரு கேக்குறியா தாயே?
ஆ, எப்படி குடிக்கிற?
கடருமே கொம்பு ஆனா கேளம்மா தாயி, காட்டெருமை கொம்பு வெட்டி பேசு பேசு இந்த பக்கம்.
ஊ ஊ ஊ ஊ ஊடி. ஏய்
என்னடி ராணிலே அடிக்கிறீங்க?
ஆ.
நாங்க ஐம்பத்தாறு நாட்டுக்கு நாங்க ராணிங்க தெரியுங்க.
ஏய் ஏய் இரு மாமா, ஏய் இரு, ஏய் இரு, ஏய் இரு.
நான் என்ன சொன்னேன்?
மாமா, ஏ மயிலு மாமா, நல்லா புடிச்சி பாத்ரூம் அந்த பாப்பார்பட்டி பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கு பாரு, அந்த பாத்ரூம்ல மாட்டு.
யார் கேட்க நம்பர் ஏத்துறது?
மேனேஜர் தேவை.
காட்டெருமை கொம்பு நட்டி போட்டு வன நாட்டி
ஏ
ஏய்.
கவரி மனம் பூந்துலே தன்னத்தினாக்கி ஆவார தலை உடுத்தி தாவாரங்க செய்து அந்த தாவாரத்துல குறி உரிக்கும்.
ஏ ஆக்கி ஏ ஏ
நாங்க தறிக்கொரவர் தாய், தறிக்கொரவர்.
அரே.
ஏய், என்ன சொன்ன?
நாங்க தறிக்கொரவர்.
அம்மா.
ராசனே.